மத்தியில நம்முடைய உயிர் இருக்குது. அவங்க அவங்க செய்த வினைகளுக்கு ஈடாட்டு தன்னென்ற தாளை குளிர்ச்சி பொருந்திய தாள் திருவடியை எது கண்ணின்றி காட்டி களிம்பெரித்தானே. கண்ணுல காட்டி இறைவனுடைய திருவடிய உன்னுடைய கண்ணுல காட்டி களிம்பு, அதான் நம்ம உடம்புல உயிரை பற்றி இருக்கக்கூடிய மும்மலம், ஆணவம் கன்மம் மாயங்கிற களிம்பு, அதை அறுக்கணும். அறுக்கிறதுக்கு இதுதான் வழி. அதுக்கு இப்படிதான்னு திருமூலர் சொல்லிட்டார். அப்ப நம்முடைய உயிர் ஸ்தானம் எதுன்னு சொல்லியிருக்காங்க, அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லிட்டாங்க. உச்சிக்கு கீழே அண்ணாவுக்கு மேல நம்முடைய உயிர் ஸ்தானம், அதான் நம்ம தலையினுடைய உள் மத்திய பகுதி. அங்க எப்படி இருக்கான்? வைத்த விளக்கு. அங்க ஒரு விளக்க வச்சிருக்கிறான். விளக்குன்னா ஒளி இருக்கு. விளக்குன்னா ஒளின்னு தானே அர்த்தம். தீ இருக்கு, அக்னி இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப அங்க ஒண்ணு இருக்குது, அது என்னது? விளக்கு. அது என்ன விளக்கு? அணையாத விளக்கு. ஆன்மாவுக்கு அழிவு இல்லைல்ல, உடல் தானே அழியுது, உயிர் அழியாது இல்லவா? பரிபூர்ணமா அறிவு விருத்தியானவன் தான் ஞானி. அப்ப அறிவு விருத்தி ஆகும் போது யார்கிட்ட போய் கேட்கணும்? உங்களுக்கு தான் எல்லாம் தொலங்குமே. தவம் செய்தா மட்டும் எப்படி மூளை செயல்படும்? இறைவன் வந்து நம்ம தலையில உள்ள மத்தியில இருக்காரு, ஒளியாக இருக்கிறாரு. அது எப்படி செயல்படுது, அது எப்படி விருத்தி பண்றதுன்னா, அப்ப அந்த ஒளி வந்து இப்போ ஓரளவுக்கு சக்தி கொடுத்து மூளை இயங்குது. முழுமையான சக்தி அங்க வரணும். நம்முடைய மூளையினுடைய மடல்கள் செல்ஸ் எல்லாம் இப்படி இருக்கு. இது வந்து நீங்க உயிர் ஆற்றல் இங்க வரும்போது, இங்க மத்தியில எல்லாம் இருக்கு, இந்த உயிர் ஆற்றல் இங்க வரும்போது இது இப்படியே மலர ஆரம்பிக்கும். அந்த சுத்த உஷ்ணம் தவத்தினால நம்ம உயிர் ஆற்றல் மேலெழும்பி வரும்போது அந்த உஷ்ணத்தால விரியும், செயல்படும். இப்படி தவம் பண்றது உள்ளதானே, பக்கத்துல தானே இருக்கு, உள்ள மத்தியில தானே இருக்கு. அங்கிருந்து கொஞ்சம் அந்த ஒளிய உஷ்ணத்தை மேல எழுப்பிட்டா போறோம். அதுக்கு யார் வேணும்? குரு வேணும். தலைக்குள்ள மத்தியில இருக்குது உயிர். அதை எப்படி நம்ம தூண்டி பெருசாக்குறது, எப்படி இதை செயல்படுத்த வைக்கிறது? இப்ப நம்ம கண்ணில் ஒளி இருக்குது, உயிர் ஒளி வந்து நம்ம தலைக்கு உள்ள மத்தியில எல்லாம் இருக்குது. கண்ணுல எப்படி வந்து தலைக்கு உள்ள மத்தியில எல்லாம் ஒளி இருக்குது. நம்ம கண் தலை எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குன்னு வச்சுருங்க. இதுதான் உச்சின்னு வச்சுங்க. இதுல இருந்து ஒரு நரம்பு அப்படி வருது, இந்த இடத்துல அண்ணாக்கு மேல இந்த இடத்துல வந்து நிக்குதுன்னு வச்சிருக்கு. உச்சிக்கு கீழடியோ அண்ணாவுக்கு மேல் வைத்த விளக்கு நித்தமெரிதடி. இந்த இடத்துல நம்ம உயிர் ஸ்தானம். இந்த உயிர் ஸ்தானத்துல இருந்து ஒரு நாடி வலது கண்ணுக்கு வந்து சேருது, இன்னொரு நாடி இடது கண்ணுக்கு வந்து சேருது. இப்படி வர்றதுனால தான் இந்த ஒளி இந்த கண்ணுல தெரியுது. கண்ணுக்கு மட்டும்தான் டைரக்டா உயிரோடி ஒரு கனெக்ஷன் ஆன வச்சிருக்கிறான். கண்ணுல ஒளி இருக்கா? இந்த ஒளி தான் இங்க தெரியுது. குருடனுக்கு கண்ணுல வந்து இந்த ஒளி தெரியுற மாதிரி.